Hello friends, welcome to Roja Poonthottam. இன்றைக்கி சேனல் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மல்லி செடியில் வர பூச்சி தாக்குதல். ஸோ அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, எப்படி வராமல் தடுக்கிறது, அதை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு வந்து மீன் அமிலம் எடுத்திருக்கேன், அதுக்கப்புறம் வேப்பெண்ணெய் கரைசல், அப்புறம் தண்ணி, MCH plus இதெல்லாமே நான் எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் வந்து மீன் அமிலம் யூஸ் பண்ண மாட்டீங்க அப்படின்னா அதுக்கு பதிலாக வேப்பெண்ணெய் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரிசல்ட் வந்து நல்லாயிருக்கும். வேப்பெண்ணெய் வந்து கொஞ்சம் குறைவான அளவில் எடுத்துக்கோங்க, ஏன்னா வெயில் காலத்தில் அதிகமாக வேப்பெண்ணெய் போடக்கூடாது. ஸோ இதெல்லாமே நான் வந்து 1 லிட்டர் தண்ணிக்கு தான் சொல்ல போகிறேன். MHC plus இந்த உரமும் எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாம் செடிகளை வந்து பாதுகாக்கிறதுக்கான ஒரு உரங்கள் தான். ஸோ மாவு பூச்சி தாக்குதல் இருந்தது அப்படின்னா கூட நீங்கள் வந்து மீன் அமிலம் வந்து ஸ்ப்ரே பண்ணலாம். அந்த ஸ்மெல்லுக்கு வந்து பூச்சி வராது, அதுக்காக தான். ஸோ நான் வந்து வெட்டுக்கிளிலாம் இருந்தது, அப்போ வந்து ஃபுல்லாக அந்த மீன் அமிலம் தான் ஸ்ப்ரே பண்ணி விட்டேன். இலைகளை கடிச்சிட்டு போயிடும். இப்போ கூட பாருங்கள், இலைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கடிச்ச மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ வெட்டுக்கிளிகள் வந்துடும். என் வேப்பெண்ணெய் அது அந்த கரைசல் இல்லைன்னா இந்த மாதிரி மீன் அமிலம் ஸ்ப்ரே பண்ணோம் அப்படின்னா அந்த பூச்சி வந்து இந்த செடியிலேருந்து வேறு எங்கேயாவது ஸ்கிப் பண்ணி போயிடும். ஸோ அந்த ஸ்மெல் பிடிக்காது அதுக்கு. அதனால தான் நான் இன்றைக்கி வந்து எடுத்திருக்கேன். ஸோ உங்களுக்கு எந்த பூச்சி தாக்குதல் இருந்தாலும் கண்டிப்பாக மீன் அமிலம், வேப்பெண்ணெய் கரைசல் இது ரெண்டும் மெயினாக எடுத்துக்கோங்க. MCH plus வந்து செடிகளுக்கு வந்து பலம் கொடுக்கும். உங்களுக்கு வேர்ல இருந்தே உங்களுக்கு எந்த பூச்சி தாக்குதல் வராமல் தடுக்கும். அதனால் MCH plus இருந்ததுன்னா அதுவும் எடுத்துக்கலாம். அதுவும் நம்ம இலைகள் மேலேயும் ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம். உங்ககிட்ட எது இருக்கோ அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு நான் வந்து மீன் அமிலம் இருக்கு இல்லையா, அதை தான் எப்படி கொடுக்கணும் அப்படின்றத பற்றி நான் இன்றைக்கி தெளிவாக சொல்கிறேன். ஸோ மீன் அமிலம் எடுக்கணும் அப்படின்னா 1 லிட்டர் தண்ணிக்கு 5 ml எடுத்து கலந்து செடிகள் மேலே இலைகள் மேலே ஸ்ப்ரே பண்ணி விடலாம். அதுக்கப்புறம் ரொம்ப பூச்சி தாக்குதல் அதிகமாக இருந்தால் இலைகள் கூட நீங்கள் ப்ரூன் பண்ணி விட்டுருங்க, ரொம்ப பெஸ்ட்டு. ப்ரூன் பண்ணிவிட்டு பட் இலைகள் மேலே ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. அப்போ தான் புதிய தளிர்கள் வந்ததுன்னா அந்த பூச்சி இருக்காது. அதனால ரொம்ப அதிகமாக இருந்ததுன்னா ப்ரூன் பண்ணிடுங்க. ஸோ மீன் அமிலம் வந்து 5 ml எடுத்துக்கோங்க 1 லிட்டர் தண்ணிக்கு நான் சொல்கிறது. ஸோ அளந்து ஊற்றி நல்லா கலந்துக்கிட்டேன் நான். இதை வந்து ஸ்ப்ரே பண்ணேன். அது அடியிலேருந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணணும், இலைகளுக்கு கீழே இருந்து. அப்போ தான் பூச்சி தாக்குதல் வராமல் இருக்கும். பாருங்க, மேலே மட்டும் ஸ்ப்ரே பண்ணிட்டு போகக்கூடாது. அந்த மாதிரி மொட்டு இருக்கிற சைடெல்லாம் நிறைய புழு பூச்சிகள் வரும். ஸோ அந்த இடத்துலையே நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணி விடணும். இது கண்டிப்பாக நீங்கள் நிறைய பூச்சி தாக்குதல் தான் 15 நாளைக்கு ஒரு தடவை பண்ணுங்க. இல்லை பூச்சே இல்லை எனக்கு அப்படின்னீங்கன்னா மாதம் ஒரு தடவை சும்மா ஒரு பாதுகாப்புக்காக நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க, பூச்சி வராமல் தடுக்கிறதுக்காக மாதம் ஒரு தடவை ஸ்ப்ரே பண்ணால் போதும். ஸோ ஃபஸ்ட்டு நான் இப்போ வந்து மீன் அமிலம் தான் ஸ்ப்ரே பண்ணுறேன். ஸோ அதுக்கப்புறமா MCH இதுவும் நான் வந்து இலைகளில் ஸ்ப்ரே பண்ணி விடுறேன்.
ஒரு சிலர் மீன் அமிலம் யூஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க MCH plus கூட நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விடலாம். இல்லைன்னா சீவீடு இருந்ததுன்னா அது ஸ்ப்ரே பண்ணலாம். ஸோ உங்ககிட்ட என்ன இலைகள் மேலே ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு இருக்கோ அதை நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து 1 லிட்டருக்கு 1 கிராம் அளவுக்கு எடுத்து கலக்கிறேன் நான். சரியா 1 ml இருக்கும் இல்லையா, அதுதான் 1 கிராம். அது மாதிரி எடுத்து நல்லா கலந்துட்டு இதையும் வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணி விடலாம். ஸோ நான் வந்து ரெண்டுத்தையுமே ஒரே செடிக்கு பண்ணலை. இருவாச்சி மல்லிக்கு நான் மீனாமிலம் ஸ்ப்ரே பண்ணிட்டேன். இது வந்து வேற மல்லிக்கு. ஸோ ரெண்டுமே ரிசல்ட் நல்லாயிருக்கும். மீன் அமிலம் ஒரு சிலர் யூஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ அவங்க வந்து சீவீடும் ஹியூமிக் ஆசிட் இருந்ததுன்னா அதுவும் கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. 1 லிட்டருக்கு 5 ml அந்த அளவுக்கு கலந்து கூட இலைகள் மேலே ஸ்ப்ரே பண்ணலாம். வேப்பெண்ணெய் வந்து 2.2 மில்லிகிராம் எடுத்துக்கோங்க 1 லிட்டர் தண்ணிக்கு. திரும்ப ஞாபகப்படுத்துகிறேன். கொஞ்சமாக ஷாம்பு கலந்து அதை கூட நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம். ஏன்னா வேப்பெண்ணெயும் ரொம்ப நல்லா வேலை செய்யும். 2 mlனா இந்த அளவுக்கு தான் எடுத்துட்டு கொஞ்சமாக லிக்விடு இல்லைன்னா ஷாம்பு ஏதாவது ஒன்று கலந்து நல்லா இலைகள் மேலே ஸ்ப்ரே பண்ணுங்கள். அதுவும் நல்லா பூச்சி தாக்குதல் கேட்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் மாதம் ஒரு தடவை இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. பூச்சி வரலைன்னாலும் பரவாயில்ல, வந்ததுக்கப்புறம் 15 நாளைக்கு ஒரு தடவை பண்ணுங்கள். வரலைன்னா மாதம் ஒரு தடவை ஸ்ப்ரே பண்ணால் போதும். இலைகள் நல்லா பச்சை பசேல்னு இருக்கும், பூச்சி தாக்குதல் வராது. ஸோ அப்போ தான் மொட்டு வந்து நல்லா பெருசாகவும் வைக்கும், நமக்கு சூப்பராக இருக்கும். கவனிக்காமல் விட்டோம்னா எல்லா மொட்டுலேயுமே அந்த பூச்சி வந்துடும். ஸோ நம்ம கவனமாக பார்த்துக்கணும். எப்போவுமே காலையில் செடிக்கு தண்ணி ஊற்றும் போது எல்லா செடியும் ஒரு தடவை நல்லா கவனிக்கணும். இலைகள் எல்லாம் பார்க்கணும், பூச்சி இருக்கா அப்படின்னு செக் பண்ணணும். அதான் மாவு பூச்சியுமே இந்த மீன் அமிலத்துக்கு நல்லா கண்ட்ரோல் ஆகும். அப்புறம் திட உரமாக ரோஸ் மிக்ஸ் இருந்தால் அது போடுங்க, இல்லை போன் மீல் இருந்தால் அது போடுங்க. உங்கள் செடி வந்து இன்னும் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும் இது போட்டோம் அப்படின்னா. ஸோ நான் அப்படி தான் போட்டுட்ருக்கேன். அதனால தான் என்னோடய செடிகள் வந்து நல்லா இருக்குது, பூச்சி தாக்குதல் அந்த அளவுக்கு இல்லை. இப்போ எல்லாத்துலேயுமே மொட்டு இருக்குது எனக்கு. ஸோ நீங்களும் மாதம் ஒரு தடவை 1 ஸ்பூன் அளவுக்கு போன் மீல் இல்லைன்னா ரோஸ் மிக்ஸ் ஏதாவது ஒன்று போட்டால் போதும், மாதம் ஒரு தடவை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Roja poonthottam சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.